புதுசாக வியாபாரத்துக்குள்ள வரக்கூடிய நிறைய பேர் அதிகமாக அவங்களோட பிஸ்னஸ் ஐடியாஸை, ஒர்க்ஸை, அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸை இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அவங்கள பல பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, வியாபாரத்தில் நம்ம எல்லாருக்குமே சக போட்டியாளர்கள் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்துட்டு இருப்பாங்களே, நம்ம என்ன பாட்டு இருக்கோமோ அதே பாட்டு அவங்களும் எடுப்பாங்களே, நம்ம என்ன மாதிரிலாம் விளம்பரப்படுத்துகிறோமோ அதே மாதிரி கண்டென்ட் எடுத்து அவங்களும் விளம்பரப்படுத்திடுவாங்களே, நம்ம எப்படி வெப்சைட் போடுறோமோ அதே மாதிரி அவங்ககிட்டே போய் வெப்சைட் போட்டுருவாங்களே, நம்மள மாதிரி கேட்லாக் ரெடி பண்ணுவாங்களே, எல்லா தளங்களும் நம்ம பதிவு பண்ணுற மாதிரி அவங்களும் வந்து பதிவு பண்ணி பின்னாடியே வந்து நின்றுவாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணம், ஒரு பயம் இருக்குது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இப்படிலாம் சொல்கிறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் நம்மளை சுற்றி நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ சமூக வலைத்தளங்கள் நம்ம ஏதாவது விளம்பரப்படுத்திட்டோம்னா அதில் வந்து தப்பாக கமெண்ட் பண்ணுறது, இல்லை கேலி கிண்டல் பண்ணுறது, நாலு பேர்கிட்ட சொல்லி நம்மளை வந்து ஒரு மாதிரி வேறு மாதிரி டிமோட்டிவேட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நடந்துடும். இல்லை அப்படின்னா இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் என்ன பண்ணுறோங்கிறத அவங்க பார்த்துட்டு அவங்களும் உள்ளே வந்துடுவாங்களோ, தேவையில்லாமல் ஒரு போட்டி உருவாக்கிடுவோமோ அப்படின்னு நினச்சி நினச்சி இவங்க அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணுறதே இல்லை வியாபாரத்தை பற்றி. அப்போ இவங்களும் வளர்றதில்லை, இவங்களோட வியாபாரத்தையும் வளர்க்கணும்னு நினைக்கிறது இல்லை. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிற நபர்கள் உங்கள் காம்படிட்டராக இருக்கலாம், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே உங்கள்கிட்ட இருந்து எதை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஐடியாஸ் எடுக்கலாம், உங்கள் ப்ராடக்ட்ஸ் எடுக்கலாம், உங்கள் வெப்சைட் டிசைனர்ஸ் எடுக்கலாம், நீங்கள் பதிவு பண்ணிக்கிற சமூக வலைதளங்கள் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா அவங்க உங்களோட பையருக்கான மார்க்கெட்டுக்கு வரலாம், உங்கள் பையரை கூட எடுக்கலாம். பட் இவங்க யாராலையும் உங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாத சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது நீங்கள் மறந்துடக்கூடாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வேலையை திருடுறவங்களால உங்கள் மூளையை திருட முடியாது. உங்களோட படைப்புகளை திருடுறவங்கனால உங்களோட படைப்பாற்றலை, அதாவது உங்களோட கிரியேட்டிவிட்டியை கண்டிப்பாக யாரும் திருட முடியாது. இதை நீங்கள் கண்டிப்பாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். பொதுவாக அந்த காம்படிட்டர்ஸ்லாம் ஏன் வந்து காப்பி பண்ணுறாங்க, அது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு விஷயத்தை சிந்திக்கிறத விட இன்னொருத்தவங்க எடுக்கிறது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காப்பி பண்ண வருவாங்க. இதோட ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சொந்தமாக சுயமாக ரிஸ்க் எடுக்கணுங்கிற அந்த எண்ணம் வர்றதில்லை, அது விரும்புறதும் இல்லை நிறைய பேர். அதனால தான் அடுத்தவங்க எடுக்கிற ரிஸ்கிலிருந்து அவங்க சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டே இருப்பாங்க. இதோட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அவங்களுக்காக ஒரு பாதையை கிரியேட் பண்ண தெரியாது. மற்றவங்க கிரியேட் பண்ண பாதையில் நம்ம நடந்தால் அது சுலபமாக இருக்கும், அது ஈஸியாக இருக்கும்னு அதிலே நம்ம ட்ராவல் பண்ணுறோம்னு நினச்சி நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கவங்க அவங்க தான் உங்கள் Competitors. அவங்க தான் நீங்கள் சொல்கிற அந்த உங்களை காப்பி பண்ணுறவங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. உங்கள் க்ரியேட்டிவிட்டி தான் உங்களுடைய அவுட்புட்டாக இருக்க போது, உங்களுக்கான ரிசல்ட்ஸாக இருக்க போது. உங்கள் க்ரியேட்டிவிட்டியை உருவாக்கக்கூடிய உங்கள் பிரெயின் தான் அதுக்கான ஃபேக்ட்ரியாக இருக்க போகுது.
ஸோ யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களோட வியாபார யுக்திகளை வெளியே கொண்டு வராமல் போயிடாதீங்க. ஏன்னா பிஸ்னஸ்ங்கிறது ஒன் டைம் சக்ஸஸ் இல்லைங்க, அது லாங் டேர்ம் சஸ்டைனபிலிட்டிங்கிறத மறந்துடாதீங்க. வியாபாரத்தில் உங்களை நீங்களே எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிங்க, கற்றுக்குங்க. முதல்ல பயத்தை உடைங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களாம் உங்களை காப்பி பண்ணுவாங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களாம் உங்களை ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களாம் உங்களை வந்து ஏதாவது தப்பாக கமெண்ட் பண்ணிடுவாங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களாம் உங்களை அட்வைஸ் பண்ண காத்துட்டு இருக்காங்க, உங்களை சுற்றி இருக்கவங்க டம்ப் பண்ணிடுவாங்க, டாமினேட் பண்ணிடுவாங்கன்னு அடுத்தவங்களை நினச்சி நினச்சி உங்களோட ஆற்றலை வெளிப்படுத்தாமல் விட்டுறாதீங்க. உங்கள் வியாபார திறனை வெளியே கொண்டு வராமல் விட்டுறாதீங்க. உங்கள் வியாபார யுக்திகளை வெளியே பயன்படுத்தாமல் விட்டுறாதீங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், உங்களுக்கான பாதையில் உங்களுக்கான பயணத்தை ஆரம்பித்து நீங்கள் ஓடிட்டே இருங்க. சரிங்களா? அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பிஸ்னஸில் லாங் டேர்மை சஸ்டைன் பண்ண முடியும். சும்மா அடுத்தவங்க இப்படி நினைப்பாங்க அப்படி நினைப்பாங்கன்னு அடுத்தவங்களோட எண்ணங்களுக்கு தீனி போடுறதை விட்டுட்டு உங்களோட வண்ணங்களுக்கு நீங்கள் ஓட ஆரம்பிங்க. சரிங்களா? நன்றி. கற்றலிலும் புரிதல் நன்று.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின்.